தனுஷ் மற்றும் வெற்றிமாறன் ரெண்டு பேருமே ஒன்னா சேர்ந்து எடுத்திருக்க படம் தான் வந்துட்டு வடசென்னை. இந்த படத்தை தனுஷ் ரசிகர்கள் பல பேர் வந்துட்டு ரொம்பவும் ஆர்வலா எதிர்பார்த்து வந்துட்டு இருக்காங்க. இந்த படத்துல அமலா பால் கூட வந்துட்டு மீனவ பெண் வேடத்தில் நடிச்சிருக்காங்க அப்படின்றது ரொம்பவே குறிப்பிட வேண்டிய விஷயங்க. அது மட்டும் இல்ல, அந்த மீனவ பெண் வேடத்திற்கு ஏற்ற மாதிரி அவங்களுடைய நடை உடை பாவனைகள்லாம் கூட மாத்திருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. ஆனா எல்லாமே வேஸ்டா தாங்க போக போகுது. இந்த படம் வெளியே வருமா வராதா அப்படின்றது இப்ப மிகப்பெரிய சந்தேகத்துக்குள்ளான விஷயமா இருந்திருக்குங்க. வடசென்னை படத்தை முடித்து கொடுத்து விட்டு மற்ற படங்கள் நடிக்கிறதுக்கு கால் ஷீட் கொடுத்திருக்காரு தனுஷ். அந்த நேரத்துல விசாரணை படம் ஆஸ்கர் விருதுக்கு பரிந்துரைக்கப்பட்டுச்சு பாத்தீங்களா? அந்த வேலையில ரொம்ப மும்முரமா இறங்கிட்டு இருக்காரு நம்மளுடைய வெற்றிமாறன். அதனால பவர் பாண்டி படத்தை இயக்க போயிட்டு இருக்காரு நம்மளுடைய தனுஷ். தற்போது வேலையில்லா பட்டதாரி படத்தை ஆரம்பிச்சு அதை நடிக்கவும் தொடங்கிட்டாருன்னா பாத்துக்கோங்களேன். இந்த பட வேலைகள் முடிந்த பிறகுதான் வந்துட்டு தனுஷ் மறுபடியும் வடசென்னை படத்தோட மீதி ஷூட்டிங்ல கலந்துக்குவாரு அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ ஆஸ்கருக்கு பரிந்துரைக்கப்பட்ட விசாரணை படமும் வந்துட்டு ஆஸ்கர் வரைக்கும் போகாததுனால வெற்றிமாறன் இந்த படத்தை மறுபடியும் கண்டினியூ பண்ண நினைக்கிறாரு. ஆனா தனுஷ் வந்துட்டு விஐபி டூ படத்துக்கு கால் ஷீட் கொடுத்துக்கிறதுனால இந்த படத்தை அட்டன் பண்ண முடியல. இதனால வெற்றிமாறன் பயங்கரமா கோவம் அடைஞ்சிருக்காருங்க. இவங்க ரெண்டு பேருக்குள்ள இதனால வந்துட்டு சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் வந்துட்டு இருக்கு. ஸோ இந்த பிரச்சனையே வந்துட்டு ஃபியூச்சர்ல மிகப்பெரிய பிரச்சனையா வரதுக்கு வாய்ப்பு இருக்கிறதாகவும் அதனால வடசென்னை படமே வந்துட்டு டிராப் ஆகிறதுக்கும் மிகப்பெரிய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு இப்ப தமிழ் சினிமாவில பல பேர் பேசி வந்துட்டு இருக்காங்க. ரசிகர்கள் வேற இந்த படத்தை ஆர்வலா எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது இப்படி ஒரு செய்தி வெளிவருவது எல்லாருக்குமே மிகுந்த சோதனையா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்களேன். மேலும் இது போன்ற சினிமா தொடர்பான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ் எதுவும் இருந்தாலும் ஓகே எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்க. Thank you.